நம்ம திருமண இடத்துல எல்லாம் வந்து புற்றுநோய்களினுடைய தாக்கம் கூடிக்கொண்டே இருக்கிறதுன்னு பார்த்துட்டே இருக்கோம். எல்லோரும் கேட்குற கேள்வி, எனக்கு ஏன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு இல்லை, என்னுடைய குடும்பத்தில் மரபுல இல்லை, ஆனால் எனக்கு ஏன் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு பின்னாடி அறிவியலாளர்கள் பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அதுல கொஞ்சம் நெருங்கி வரக்கூடிய ஒரு தரவுகளில் ஒன்றா இருக்கிறது வந்து இந்த presence of micro plastics in every part of food. நம்மளுடைய எல்லா இடத்துலையும் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் உள்ள நுழைஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் உண்மையிலேயே நேரடியாக நோயை குணமாக்கியிருக்கா அப்படின்னு இன்னும் 100% ப்ரூவ்டாக வரல. பட் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இது வந்து சந்தேகப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. நம்ம போடக்கூடிய டால்கம் பவுடராக இருக்கட்டும், லிப்ஸ்டிக்காக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஹேர் டையாக இருக்கட்டும், இல்லை ஹேர் கலரிங் ஏஜெண்ட்டாக இருக்கட்டும், அப்படி மாதிரி காஸ்மெட்டிக்ஸை ரொம்ப பயந்தோம். காஸ்மெட்டிக்ஸில் இருக்க தாலேட் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வந்து ஒரு இதை பிரச்சனையை உருவாக்குதாங்கன்னு ஒரு பயந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தா தண்ணி பாட்டிலில் இருந்து வரக்கூடிய தண்ணீரில் கரையக்கூடிய பிளாஸ்டிக் துணுக்குகள்லேருந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பைகளில் வரக்கூடிய அந்த பேக் பண்ணியிருக்கிற அந்த பேக்கேஜ் மெட்டீரியல்லேருந்து லீச்சிங் சொல்கிறாங்க, மைக்ரோ பிளாஸ்டிக் லீச்சிங்கை பற்றி பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அப்போ ஒரு சித்த மருத்துவராக நாம் வந்து கண்டிப்பாக நம்முடைய நோயர்கள்ட்ட எந்த அளவுக்கு இயற்கையோடு இணைந்து இருக்கக்கூடிய, எந்த அளவுக்கு முடிந்த மட்டில் நம்ம வந்து இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸோட லீச்சிங் வராத ஒரு வாழ்வியலை கற்றுக் கொடுக்கணும். அது அடிப்படையான முதல் விஷயமாக நாம் இன்றைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். எந்த அளவுக்கு நம்ம தண்ணி நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி நான் பேசும்போது மெர்லின்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், நம்ம வந்து பிளாஸ்டிக் பாட்டில் எந்த இடத்துலையும் வச்சிடக்கூடாது, நம்ம பேசுகிறதே இதை பற்றி பேசுகிறோம், எந்த இடத்துலையும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருந்தோம். இன்றைக்கி அவங்க நிறைய முனைப்படுத்தி, இல்லை நாங்கள் கொடுக்குற கிட்டு கூட நாங்கள் வந்து பிளாஸ்டிக்ஸோடைய சூடு இல்லாமல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதை முனைப்படுத்தாங்க. நிறைய அதாவது சின்ன சின்ன அக்கறைகளில் மட்டும்தான் நம்முடைய நலவாழ்வு துவங்குகிறது. நம்ம பெரிய விஷயங்களை வந்து எவ்வளோ தூரம் நகர்த்த முடியும்னு தெரியாது. ஆனால் குட்டி குட்டி அக்கறைகள், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம அதுக்கு பேக் பண்ணி வச்சிருக்கிறது என்ன நம்ம சொல்லுவோம், அருகாமையில் கிடைக்கக்கூடிய உணவு எடுத்துக்கோங்க, அருகாமையில் இருக்கக்கூடிய கீரை காய்கறிகள் பழங்கள் நமக்கு போதுமானது. நமக்கு வந்து ஒரு வெளியில இருந்து எங்கேயோ மொரீஷியஸ்ல இருந்து ஒரு ஃபுட்டு, கலிஃபோர்னியாலேருந்து ஒரு விஷயம் வர வேண்டியதில்லை, நம்ம பக்கத்தில் உள்ள உணவை எடுத்துக்கொள்வோம் அப்படிங்கிறது ஒரு சூழல் மீதான அக்கறை மட்டுமல்ல, அது நம் உடல்நலம் மீதான அக்கறை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு.